Tubetamil வணக்கம். இப்பொழுது நேட்டோவினுடைய 75வது வருட மாநாடு ஆரம்பித்திருக்கின்றது. அமெரிக்காவினுடைய வாஷிங்டனில் இது நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. பிரிட்டனினுடைய புதிய பிரதமர் கூறியிருக்கும் கருத்து ரஷ்யாவை அதிர்ச்சியடைய வைத்திருக்கின்றது. பிரிட்டனினுடைய ஏவுகணைகள் ரஷ்யாவிற்கு உள்ளே தாக்குதலை நடத்தலாம், இனி அதற்கு தடை கிடையாது என்று கூறியிருக்கின்றார். முன்னர் பிரிட்டனினுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் டேவிட் கெமரோன் கூறிய கருத்தை விட இது பாரதூரமானதாக அமைந்திருக்கின்றது. ஏனென்றால் முன்னர் டேவிட் கெமரோன் வெளியுறவுத்துறை அமைச்சராகவே இதை குறிப்பிட்டார். ஆனால் இப்பொழுதோ பிரதமரே நேரடியாக ரஷ்யாவை தாக்கலாம் என்று கூறியிருப்பது, அதுவும் நேட்டோ மாநாட்டில் கூறியிருப்பது நேட்டோ ரஷ்யா இடையே ஆன போருக்கான ஒரு மிக பெரும் ஆபத்தான செய்தியாக இருக்கின்றது. இந்த நேரம் ரஷ்யாவினுடைய படைகள் பேரண்ட் சமுத்திரத்தில் படை பயிற்சிகளை மேற்கொண்டிருக்கின்றன. பேரண்ட் சமுத்திரத்தில் முன்னர் ரஷ்யாவினுடைய நீர்மூழ்கி கப்பல் ஒன்று இனம் புரியாத தாக்குதல் ஒன்றினால் கடலடியில் தாழ்ந்து போனதும், அதில் இருந்த மாலுமிகள் அனைவரையும் உயிரோடு மரணிக்க விட்டதும், அது அணுகுண்டு நீர்மூழ்கி கப்பலாக இருந்ததும், கிரீன்லாந்தை அண்டி வடகடல் யாருக்கு சொந்தம் என்கின்ற போரில் அது ஒரு திருப்பு முனையாக அமைந்ததும் குறிப்பிடத்தக்கது. அத்தகைய இடத்தை காமாந்து பண்ணுவதற்கான பணியில் ரஷ்யாவினுடைய படைகள் ஈடுபட்டிருக்கின்றன. ரஷ்யாவிற்கும் நேட்டோவிற்கும் இடையே எந்த இடத்தில் எப்போது எப்படி போர் ஆரம்பிக்கும் என்பது தெரியவில்லை. ஆனால் எந்த இடத்தில் ஆரம்பித்தாலும் அந்த இடத்தில் களம் அமைக்கும் முயற்சிகளை ரஷ்யாவும் விரைவாக மேற்கொண்டு இருக்கின்றது. ரஷ்யாவிற்கு ஆதரவாக நேற்று முன்தினம் பெலருஸ் நாட்டில் வந்து சீனாவினுடைய படைகள் இறங்கியிருப்பது யாவரும் அறிந்ததே. பெலருஸ், சீனா இரண்டும் போலந்திற்கு அருகாமையில் படைப்பயிற்சியில் ஈடுபட இருப்பதாக சீனா அறிவித்திருக்கின்றது. எனவே அமெரிக்கா பசிபிக் நோக்கி சென்றால் சீனா கிழக்கு ஐரோப்பா நோக்கி வரும். ஏட்டிக்கு போட்டியாக விவகாரங்கள் முருகலடைந்து கொண்டிருக்கின்றன. இந்த நிலையில் நேட்டோ நாடுகள் மேலும் எதை அறிவிக்கப் போகின்றன என்பதுதான் சுவாரஸ்யமான கேள்வியாக இருக்கின்றது. அமெரிக்கா, நேட்டோ அனைத்தும் இணைந்து உக்ரைன் நாட்டிற்கு மிகப்பெரிய நிதியை வழங்குவதற்கான முடிவையும் மிக பெரும் ஆயுதங்களை வழங்கும் முடிவையும் எடுக்கப் போகின்றன. இதனால் போரில் ஒரு you turn நடைபெறப் போகின்றது. உக்ரைனில் இருந்து பெருந்தொகையான ஆயுதங்களும் ஐரோப்பாவினுடைய அதிநவீனமான ஆயுதங்களும் ரஷ்யா நோக்கி பறக்கப் போவதனுடைய அடையாளமாக இது இருக்கின்றது. இப்படி நடைபெறுமாக இருந்தால் இதுவரை மட்டுப்படுத்தப்பட்ட போர் என்று கூறப்பட்ட உக்ரைன் ரஷ்ய போரானது இனி பெரும் போராக மாறி நாடுகள் இரண்டும் ஒன்றை ஒன்று தாக்குகின்ற நிலை வருமாக இருந்தால் ரஷ்ய அதிபர் சும்மா இருக்க மாட்டார். அவர் மேலும் பல புதிய நாடுகளுக்குள் நுழைவார். சீனா இறங்கும், விவகாரம் தீப்பிடிக்கும், தைவானுக்குள் சிக்கல் வெடிக்கும் என்கின்ற பெரும் அவலமான ஒரு சூழ்நிலையில் இந்த மாநாடு நடைபெறுகின்றது. ஏனென்றால் இந்த இடத்தில் அதிகாரத்தை ரஷ்யா சீனாவிடம் விட்டுக் கொடுப்போமாக இருந்தால் அது பேரிழப்பாக அமைந்துவிடும். பின்னர் நூறாண்டு சென்றாலும் அந்த அதிகாரத்தை மாற்ற முடியாது. இந்த ஏட்டிக்கு போட்டி ஆனது உலகத்தை இந்த நூற்றாண்டில் யார் தலைமை தாங்க போகின்றார் என்பதற்கான முக்கியமான மைய இருசாகிய மாநாடுதான் நேட்டோ மாநாடு பொறி கக்கி கொண்டிருக்கின்றது. இது டியூப் தமிழனுடைய உலக செய்திகளுக்காக இலங்கை வடபுலம் யாழ்ப்பாணத்தில் இருந்து அழகிய ஒரு பின்னணியில் இருந்து இந்த செய்தி தரப்படுகின்றது. உலக செய்திகளை கூறுகின்றீர்களே, இலங்கை செய்திகள் எங்கே என்று கேட்கின்றார்கள் சிலர். இலங்கையிலிருந்து இலங்கை செய்திகள் வருகின்றன, இலங்கையிலிருந்து உலக செய்திகளை தருவது ஒரு மாற்றமாக அமையும் அல்லவா என்பதற்காக இது தரப்படுகின்றது. ஜுனிக்கான மாற்றங்களே வெற்றியை தருகின்றன. இது டியூப் தமிழனுடைய உலக செய்திகளுக்காக இலங்கை வடபுலம் யாழ்ப்பாணம் கைதடியில் இருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளே.